வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யமகண்ட நேரம்னா என்ன, உண்மையிலேயே இந்த யமகண்ட நேரத்தில் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் தொடங்கக்கூடாதா? ஸோ இந்த யமகண்ட நேரம் அப்படின்னா உண்மையிலேயே யமனுக்குரியதா, அதாவது வந்து நம்ம காட் ஆஃப் டெத் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த யமனுக்குரியதான் இந்த யமகண்ட நேரமா? ஸோ அப்போ யமகண்டன் அப்படின்னு சொல்லி குருவுக்கு ஒரு புதல்வர் இருக்காரு, அவர் யார், அவருக்குரிய நேரம் என்ன? ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ராகு காலம், இந்த குளிகை காலம், இந்த நேரங்கள் இது எல்லாமே நவகிரகங்களும் அவங்களோட உபகிரகங்களுக்கும் உரியது தானே. ஸோ இந்த நவகிரகங்கள்ல எப்படி யமன் வந்தார், ஸோ அவருக்கு எதுக்கு நம்ம இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வீடியோ தாங்க இது. ஸோ இவ்வளோ நாள் நம்ம எந்த அளவுக்கு ஏமாந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஜாதகக்காரங்க அப்படின்னா இதெல்லாம் ஏன் ஒரு நாள் சொல்லாமல் நமக்கு மறைச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலேயே யமகண்ட நேரம்னா என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு யமகண்ட நேரம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது உண்மையிலேயே யமனுக்குரியதா, அதாவது காட் ஆஃப் டெத் அப்படின்னு சொல்கிறோம்ல, இறப்பின் கடவுளுக்குரிய நேரம் தான் இந்த யமகண்ட நேரமா. ஸோ யமகண்டனுக்கும் இந்த ஒரு நாளிகையில் வரக்கூடிய இந்த ஒரு 1.5 மணி நேரத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா இறப்பு அப்படிங்கிறது 24 மணி நேரத்தில் எந்த சமயத்தில் வேணாலும் வரலாம். இந்த 1.5 மணி நேரம் மட்டும் எதற்கு நம்ம யமனுக்காக ஒதுக்கி கொடுத்துருக்கோம்? ஸோ ஒரு நாள் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா அது நவ கிரகங்களுக்கும், ஸோ அது இல்லாமல் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உபகிரகங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே உபகிரகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்போ இந்த ராகு காலம், குளிகை நேரம், இதெல்லாமே பார்க்குறோம் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உபகிரகங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இப்போ குரு இருக்காருன்னா குருவுக்கு ஒரு உபகிரகம் இருக்கும், சனிக்கு ஒரு உபகிரகம் இருக்கும். ஸோ சனியோட உபகிரகம் தான் பார்த்தீங்கன்னா குளிகை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கும், அந்த கிரகங்களால் எல்லா வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உபகிரகங்களை வந்து கொடுத்து வச்சிருப்பாங்க. உபகிரகங்களுக்கும் கிரகங்களுக்கு ஈக்குவலான பவர் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த கிரகங்களோட வரிசையில வரும்போது யமனுக்கு எதற்காக நம்ம 1.5 மணி நேரம் ஒதுக்கி வச்சிருக்கோம்? அப்ப இது உண்மையிலேயே இந்த 1.5 மணி நேரமும் யமனுக்குரியதானா அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ இதை எந்த அஸ்ட்ராலஜரும் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வரலாறு ரீதியாக வந்து வருவோமே. ஸோ இந்த யமன் அப்படிங்கிறவர் யார், அதாவது வந்து இறப்பின் கடவுள்னு சொல்லக்கூடிய யமன் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனோட புதல்வருங்க. அதாவது நம்ம சனீஸ்வரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட அண்ணன் தான் இந்த யம தர்மராஜா. ஸோ அவருக்கு தான் அந்த பட்டமும் அந்த பதவியும் கொடுத்து அவரை தான் நம்ம இறப்பின் கடவுளா வந்து தேர்ந்தெடுத்து வச்சிருக்கோம். அப்ப இப்போ நம்ம இந்த யமகண்ட நேரம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த 1.5 மணி நேரமும் அப்ப இறப்பின் கடவுளான அந்த யம தர்மராஜாக்குரியதானா அப்படின்னா அது கிடையாதுங்க. ஸோ என்னங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா நெட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வந்து நான் பிக்சராக வந்து உங்களுக்கு சைடில் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். யமகண்டன் யார் அப்படின்னா சூரியனோட புதல்வன் அப்படின்னு வந்து நெட்டில் வரும். ஸோ அதே மாதிரி இந்த யமகண்டன்னா யார் அப்படின்னு வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குருவோட புதல்வன் அப்படின்னு வந்து வருங்க. ஸோ குருவுக்கு பார்த்தீங்கன்னா உபகிரகம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த குருவோட உபகிரகம் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யமகண்டன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இது யமதர்ம ராஜா கிடையாது. யமதர்ம ராஜா தான் பார்த்தீங்கன்னா இறப்பின் கடவுள். ஸோ இது வந்து யமகண்டன். ஸோ யமகண்டன்னா யாரு அப்படின்னா நம்ம குரு இருக்கார் பார்த்தீங்களா, பிரகஸ்பதி, எல்லா விதைகளும் கற்று தெரிந்தவர். ஸோ அவரோட புதல்வனோட பேர் தாங்க இந்த யமகண்டன். ஸோ அப்போ இந்த யமகண்டன் அப்படிங்கிறவரும் எல்லா விதைகளுமே கற்று அதிக அளவுக்கு யோகங்களை வந்து செய்யக்கூடிய நபராக இருக்காரு அப்படிங்கிறனாலையும் நவகிரக அந்தஸ்து கொடுக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நவகிரகங்களும் வந்துருச்சு அப்படிங்கிறனாலையும் தான் இவரை உபகிரகமாக போட்டு குரு கொடுக்கக்கூடிய எல்லா யோகத்தையுமே செய்யக்கூடிய கிரகமாக இந்த யமகண்டனை நம்ம நிர்ணயிச்சு அவருக்கு ஒரு நாளில் 1.5 மணி நேரத்தை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த யமகண்ட நேரத்தில் எந்த விஷயங்கள் செஞ்சாலுமே அது அதிக அளவுக்கு யோகமாக போய் முடியுங்க. ஸோ இது நிறைய அஸ்ட்ராலஜருக்கே வந்து தெரியாது. ஸோ நீங்கள் தாராளமாக நெட்டில் வந்து போட்டு பாருங்க, என்னடா நீ உளறிக்கிட்டு இருக்கியே, இத்தனை காலம் நம்ம கற்றுக்கிட்டு வந்தது பொய்யா அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும், சூரியனோட புதல்வர்கள் யார் யார் அப்படின்னு போட்டிங்கன்னா சனீஸ்வரனும் வருவார், அதில் யமதர்ம ராஜாவும் வருவார். ஸோ யமதர்ம ராஜா அப்படிங்கிறது வேற. ஸோ அதே மாதிரி குருவோட புதல்வர்கள் யார் யார் அப்படின்னு நீங்கள் நெட்டில் போட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அதில் இந்த யமகண்டன் அப்படின்னு வந்து வருவார். ஸோ குரு கொடுக்கக்கூடிய எல்லா யோகத்தையுமே குருவை விட அதிக அளவுக்கு கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த யமகண்டன் தாங்க. ஸோ அதனால யமகண்ட நேரத்தில் தாராளமாக நல்ல விஷயங்களை நீங்கள் வந்து செய்யலாம். இந்த நல்ல விஷயங்கள் செய்கிறது மூலிமா அடிக்கடி அந்த நல்ல விஷயங்கள் திரும்ப திரும்ப செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு யோகமான ஒரு நேரம் தான் இந்த எமகண்டம் அப்படிங்கிறது. இதை தெரிஞ்சுக்கிட்டா எல்லாருமே இதை பயன்படுத்திடுவாங்க, வாழ்க்கையில எல்லாருமே முன்னேறிடுவாங்க. எதிரிக்கும் இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நேரத்தை அவன் பயன்படுத்தி நம்மளைய தோக்கடிச்சிருவான் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த யமகண்டத்துல எந்த ஒரு நல்ல விஷயங்களுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே ஏமாத்தி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்க தாராளமாக நெட்டில் வந்து போட்டு சர்ச் பண்ணலாம். சூரியனோட புதல்வர்கள் யார் யார், அதுல வரக்கூடிய யமதர்ம ராஜா தான் பார்த்தீங்கன்னா வந்து இறப்புக்கான கடவுள். பட் இப்போ நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்க இந்த யமகண்ட நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குருவோட புதல்வர் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர்கிட்ட ஆசீர் பெற்ற ஒரு உபகிரகம் தாங்க இந்த யமகண்டன். ஸோ குருவோட பையன் தாங்க இந்த யமகண்டன். ஸோ இந்த யமகண்ட நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக நீங்கள் வந்து அதை ஒரு தடவை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு அதிக அளவுக்கு யோகத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் இந்த யமகண்ட நேரம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையிலேயே வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. ஏன் அப்படின்னா குருவோட உபகிரகம், ஸோ உபகிரகத்திலேருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் காலையிலேயே இந்த யமகண்ட நேரம் அப்படிங்கிறது வந்துடும். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எல்லாரும் எல்லா விஷயத்தையும் செஞ்சு பார்க்கும்போது அது நடக்காது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சில சூட்சமங்களை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் லாஸ்டே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், இந்த அஷ்டமினா என்ன அப்படின்னு. ஸோ அஷ்டலட்சுமி, அதாவது 8 லட்சுமிகளும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் அஷ்டமி. ஸோ அந்த அஷ்டமி அப்படிங்கிற நாள் எல்லா வகையான யோகத்தையும் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு வந்து நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி அதை எப்படி மறைச்சு வச்சு பயன்படுத்துனாங்களோ அதே மாதிரி தான் இந்த யமகண்டத்தையும் வந்து நமக்கு மறைச்சு வச்சு பயன்படுத்த ஒரு சூட்சமமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் இந்த யமகண்ட நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை வந்து ஒரு தடவை நெட்டில் சர்ச் பண்ணி கரெக்டாக அப்படின்னு பார்த்துக்கோங்க.